மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை புனித அந்தோணியார் ஆலய 173ஆம் ஆண்டு தேரோட்டத் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை பழங்காநத்தம் பகுதியில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலயம் தேர் திருவிழா நடைபெற்றது. 13 நாட்கள் நிகழ்ச்சியாக நடந்த இவ்விழாவில் எந்த ஒரு மத வேறுபாடு இன்றி கிறிஸ்துவர்கள், இந்து, முஸ்லீம், மும்மதத்தினர் அனைவரும் இணைந்து வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியை பங்குத்தந்தை சேவியர் ராஜ் அருணாச்சலம் இணைந்து துவக்கி வைத்தனர். மேலும் விழாவை ஊர் சபை, பங்கு பேரவை, ஊர் பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இணைந்து எந்த பாகுபாடின்றி நடத்திய இத்திருவிழா மத நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
பாதுகாவலராக இருக்கின்ற கோடி அற்புதர் புனித பதுவை அந்தோணியார் அவருடைய திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மதத்தின் சார்பாக இங்கு வந்து அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு சமய நல்லிணக்க விழாவாக மிக சிறப்பாக விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எல்லா மக்களும் சகோதர சகோதரிகள் வாழக்கூடிய இடமாக, ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கின்றது. எல்லா மக்களும் புனித அந்தோணியாரை தேடி வருகின்றார்கள். செய்வினைகள், பெரு சூனியங்கள், தீய ஆவிகளை விரட்டுவதற்கு ஒரு சிறந்த திருத்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது என்பதை சொல்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகவே எல்லா மக்களும் வந்து சகோதர சகோதரிகள் வாழக்கூடிய இந்த மாபெரும் இடத்தை நீங்கள் கண்டுகளிக்க வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்றைக்கு சிறப்பாக 173வது ஆண்டு திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாடுகின்றோம். இந்த பங்கு ஆரம்பித்து 1985ஆம் ஆண்டிலே பங்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் ஊர் பழைய ஒரு 173 வருஷமாக இந்த திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது மிக சிறப்பாக 173வது ஆண்டு விழாவை இப்போது வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 173. இன்னைக்கு மும்மதத்திலும் எல்லாரும் வந்தாங்க. வந்த ஒரு சமூக நல்லிணக்க பெருவிழாவாக இந்த விழா அமைகின்றது. அதுதான் மிக சிறப்பானதாக இருக்கின்றது. எல்லா மக்களும் வந்து வழிபட்டு போறாங்க. இன்னைக்கு இப்பதான் தொடங்கிட்டு இப்பதான் சென்று இருக்கின்றார்கள். அதனால இது வந்து தேர்பவனியாக இந்த நகர் முழுவதும் சுற்றி வருவோம். பழங்காநத்தம் முழுவதும் இந்த தேர்பவனியாக சுற்றி வரும் என்பதை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.